ஏ
நானே இந்த
நானே ஆ
இருவரும் லோகமே எங்களுக்கு அடையாள போல்
நானே ஆ
அடையாள
ஆ ஆ
சண்ட பிரசன்னமனை கண்டோர்கள் கதிகங்கி பொன்னின் வீரத்தை முப்பத்தி முப்பது தேவர்கள் முப்பத்தி இரண்டாயிரத்தி இந்த ஈரேழு பதினாலு லோகமும் எங்களுக்கு அடக்கும் என்ற ஆணவத்தோர் வந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உதயகிரி அசுபுரி அன்வரக்கூடிய கண்ட கார்கோடகன் அதில் இளையவன் கார்கோடகன் கார்கோடகன் என்ற பெருமனுக்கு சீர சிறப்படுவதை யாருக்கு கவல்?
எங்கேயோ பானம் விடுறாங்க, எங்க விடுறாங்கன்னு தெரியல. அடங்க அம்மா போதாரு மண்டியா மனாரியா கழட்டி மாட்ட கட்டி தலையை பாரு மத்த சப்பி மாட்ட பால் கட்டி அச்சு காலி பண்றாங்க. யாரு சொல்றாங்க உங்க அம்மா தாலி அறக்கா? யாரா நீ?
உம்மா தாலியா அரைக்குவா?
அரகா. ஐயோ பின்னாடி அம்மா, தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
தாலி என்றால் என்ன? ஓ, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
அட போடா, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
ஓ, திருமணம் என்றால் என்ன?
ஆடங்கோ திருமணம்.
ஆணும் பொண்ணும் ஒன்னா சேர்றது.
அவன் மாட்டான்டா.
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
ஆணும் பொண்ணும் ஒன்னா சேர்றதுன்னா லோடு ஆகிறது, லோடு லோடு.
ஓ, ரோடு ஆக்குவது என்றால் என்ன?
ஐயோ, லோட் ஆகிறதுனா லோடாக்குன்னு வெளியே வந்து
ஓ, லொடாக் என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயோ ஐயோ என்னடா படி
ஐயா ஐயா பிளேடு மாரி அறக்கிறான்டா.
மாத்தடா நீ
பிளேடு என்றால் என்ன?
சாமி சாமி சாமி, பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
ஓ, சேவிங் செய்வது என்றால் என்ன?
மத்த உன்னை தூக்கி மாய் வச்சிருக்கிறான்.
ஏய்
வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன? வாடா சொல்ற
ஏய் அழைத்தல்,
அழைக்கலடா. வாத்தா சொல்லு.
ஏய் உரைத்தல், செப்புதல்.
உருவிடாடே மனடாடே உருவிடாடே வலிக்குதா வலிக்குதுடா. கூத்து மூணு போங்கடா டே வேணா கூத்து அண்ணா ஆடுங்க ஆட ஓட்டி போடுங்க.
ராஜா பூவரசா,
டேய் நவுறா டேய் நவுறா. அவங்க மொத்தம் என்னண்ணா
ராஜா பூவரசா.
கல்ல தச்சுனா மூஞ்சிக்கெல்லாம் சொத்தியா போடுவேன்னு ஓடி போடு.
ஏய், என்ன என்ன விஷயம்?
மரியாதை அவள் தான். நான் கம்ம பொறுமையாக இருக்கிறேன் நான்.
ஏன்
என்னடா ஊரு பேர் சொன்னானா ஆரம்பத்தில் ஒரு தேவடியா பையன் வந்தான், அவன் பாட்டு அடிக்கிறான், இவன் ஒரு பக்கம் வரான், இவன் பாட்டு ஊர் பக்கம் அடிச்சுக்கிறான். புது ஜாதி அத்தாராதனா எவனுமே உட்காந்து அடிக்கிறானுயா.
ஏன் ராஜா ஜாட்டி அடி வாங்க மாட்டேங்கிறோம்?
ஓ அடிக்கலானா ஒரு அளவுக்கு நான் மனுஷனை கல்யாணம் செஞ்சு வச்சுக்குது.
ஏன் நாங்களா கஷ்டப்படலையா?
என்ன கஷ்டப்படுறான் உக்காந்து கேட்க பக்கம் கேட்க பக்கம் கேட்க பக்கம் வந்துக்கிறான். ஒரு டொக்கு பொக்கு டொக்கு பொக்கு அடிச்சுக்கிறாரு. வந்து வாங்கி பாரு, அந்த கஷ்டம் தெரியும்.
ஆ
அது தாளம் போடுற சொட்டா ஜிங்கிச்சா ஜிங்கிச்சான்னு போய் மொத்தம் வேந்து போறான். சாவச்சு மொத்த சாவச்சுறான் சொட்டா.
ராஜா பூவரசா
நான் என்ன சொல்றேன்னா உனக்கு எனக்கு சண்டை வேணாம்.
வானாமா
நான் கம்பெனி வரல, நீ யாருன்னா வச்சு கூத்தாடிக்கோ.
வர்த்தாவில கம்பெனில வாங்கிற அஞ்சு லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடுமா?
எவ்வளோ பணம் நீ யார் வச்சுன்னு கொடுத்தான்?
அஞ்சு லட்சம் என்னது?
பணம் நீ யார் வச்சுன்னு கொடுத்தான்?
இதை இவர் கேட்பாரு பாரு, உன்னை இட்டு வந்தது அவர் தான்.
அவன் தான் பேசுகிறான். ஏனா
லாட்டு லபு தாஸ் அவருக்கு கேட்குறீங்க.
இவன் ஆறடி ரோஜா நாடகம் பண்ற கூட்டம் சேர்த்தது நான் தான்.
சேத்த வந்தானா அந்த தேவடியா பையன்லாம் போட்டு வச்சுக்கிறான். டி ஆனா வீட்டில் உட்காந்துருப்பேன் நான் நிம்மதியா.
டேய் இரண்டா காட்டை பெடிக்கிறானா?
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்தனா கேட்டேன்.
ஆமாம் ஆமாம்,
பணத்தை நான் உங்க வச்சுதான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மைதான், நான் பொய் சொல்ல மாட்டேன். அந்த முருகர் புண்ணியத்தில் சொல்கிறேன். எங்கள் அம்மாவில் வச்சுருந்தானே பணம் கொடுத்தா.
ஆமா ஆமா, நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
ஏய் நீ எங்கள் அம்மாவில் வச்சு அப்படி போகுது அசி. எங்கள் அம்மாவில் பக்கத்தில் வச்சுன்னு பணம் கொடுத்த.
ஆமா, உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
உனக்கு பணம் வேணுமா?
ஆ,
போய் எங்கள் அம்மா சிவகாமி மயிறு போடுங்க, மயிறு போடுங்க.
நாங்க பணம் ஊத்தலாமா? அதை வந்து வேற போடணுமா?
போய் பணம் ஒன்றா போய் கொடுங்கடா போடா.
ராஜா செல்லக்குட்டியா கொஞ்சம் மேலே ஏறிவாமா.
என்ன என்ன ஐயோ என்ன பண்ண போகிறானோ?
ஏண்டாடி ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்த பிறகுதான் சேத்பட் மோரக்கணி ஒரு பூவரசம் நாலு ஊருக்கு தெரியுது, நாலு பேருக்கு தெரியுது.
ஆமாம் ஆமாம்,
அருமையான சாப்பாடு, அன்பான உபசரிப்பு. இளைஞர்லாம் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. குறைகள் இருந்தாலும் மன்னிச்சுங்க, சிறப்பா சாப்பிடுங்க, வயிறு நிறைவா சாப்பிடணும்னு சொன்னாங்க.
தலைவா தலைவா,
குழந்தை சாம்பார் ரசம் எல்லாம் போட்டு போறாங்க.
ஏ போடுறா இருடா.
இது என்ன மாசம்?
என்னடா
ஜாட்டி அடிக்கிறது அருமையாக கேட்குது லாஸ்ட்ல.
ஏன்
நீங்க பேசுறதுலாம் ஒன்றும் கேட்கல.
அப்படியா?
அறிவு உங்களுக்கு நோவுது.
மைக்கேல்
ஏ ஜிஜி
கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம்.
அதுதான் இல்லைண்ணா, கூட்டம் அதிகம், மைக் கட்டுங்க.
ஆஹா அண்ணா
நீங்க
பொண்டா கூதி போடுறா.
மைக் கட்டுங்க. இல்ல நீ மேடம் வந்து பேசி எது இருக்கு
கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப தூரத்துல இருந்து உட்காந்துக்கிறாங்க.
எத்தனை சாவச்சிருவாங்க
எதிரில் மைக் கட்டு.
எல்லா ஊருக்கு
எத்தனை கூதா பிடிக்கிற எல்லாம் உட்காந்தானுங்கிறான். உனக்கு என்னடா ஓவுது என்ன
இல்ல இல்லைங்க, மைக் நீங்க
அண்ணா
என்ன பொண்டா கூதி.
நாங்க நீங்க சொல்லல.
ஆ
எங்களுக்கு தெரியாதுண்ணா. ரேடியோக்காரர் சொல்லி மைக் கட்டுங்க. இல்ல இல்ல, அது எங்களுக்கு தெரியாதுங்க. மைக் கட்டு நீங்க தான் கட்டுங்க.
சரி புளி மாதிரி பேசுகிறான் வாயில சுனிய கடாச பூலாட்டம் போதெல்லாம் கேன கூத்தி ஆட்டக்குது ஆத்தால செருப்பால் அடிப்பு வாயில பூல கடாச
எங்களுக்கு தெரியணுமா அது?
டேய், அப்படி நல்லா சாப்பிடுற.
ஏய்
இந்த வேலை விட்டு போனா வேற என்ன தொழில் தெரியும்?
ஐயா,
எப்பப்பா சனிக்கா வர போறேன் அம்மா பூலாட்டுக்கு
தொழில் விட்டு போனா வேற என்ன தொழில் தெரியும்?
ஏய் இந்த ஊர்ல சாரா கடை வச்சு போயிச்சுன்னு போவோம், போடா கம்முன்னு.
தவறுங்க வா.
அதை செய்யடா. எந்த கடை இல்ல ஊர்ல ஒரு சாரா கடை இருக்கணும்.
ஐயோ என்னத்திரா பாருங்க அச்சி காடு போய் நோவுதுடா. என்ன லூசா கட்சி ஆக்கியாடா பாய்.
டேய், ஏண்டா பல்ல வல் தொடங்கிட்டு அதனால அப்படியே உள்ள முழுங்குற?
என்ன ஏங்க நம்ம வச்சுக்க நம்மளே போய்கிட்டு வருதா? டீ துப்புனாக்கா கொரோனா வரும்.
இதான் பல்லு கலக்கிற நேரமா?
ஏங்க டிஃபன் ரெடி ஆயிடுச்சா?
நல்ல அருமையான சாப்பாடு சாப்பிட்டு வந்து வளர்க்குறான் ஒரு பல்ல.
ஓய்
நான் ஜான் வாயா.
ஓஹோய் ஓஹோய், உம்மால காட்டா தான் தெரியும், யாருன்னு எங்களுக்கு தெரியும்?
ஓஹோய், நான் ஜான்
யாருன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
அவனுக்கு தெரியாது, நீ சொல்லுங்க.
மடையா. டேய், உதயகிரி தாக்கமதி அலுவலக்கூடிய கண்டன் கார்கோடகன், அது இளையவன் கார்கோடகன்.
ஏய் அத்தமிழ் ஆளக்கூடிய கண்டால் கார் கோடக ஏய் கார் கோடக.
கார்கோடகன் வழிநடத்தி ஒரு குகையில் இரு சிங்கங்களாக வாழ்ந்திருக்கிறோம்.
ஏய் ஆமாங்க.
அப்படி இருக்கிறது எங்களை வெல்லவோ கொல்லவோ இந்த படந்த உலகத்திலே
ஏய் உலகத்துல யாருமே கிடையாதுங்க.
கண்டால் கார்கோடகன் என்றால் அனைவரும் கை கட்டி வாய்ப்பத்தி என்னுடைய பாதத்திற்கு கிடக்கணும்.
ஏய் ஏய் ஆமா, கிட்டு கிட்டு வர நடு நடுக்குவாங்க.
அப்படி கூடது யாரு
ஏய் யாரு
என்னை எதிர்ப்பவன் யாரு?
யாரு என்னை எதிர்ப்பவன் யாரு?
என்னை எதிர்ப்பவன் யாரு?
சரி மறிக்கலாம், சரி மறிக்கலாம் செய்து முடித்தவனை
என்னை எதிர்ப்பவன் யாரு?
உள்ளதானே வச்சு கோயில்ல.
கோயில வைக்கிறதுக்கார சேட்டுக்கார அங்க தூக்கிட்டு வர.
ஏன்னா நான் இருக்கும்போது எட்டாந்து வாங்கடா கிருமிச்சு வாங்கடா அப்படியே உக்காந்துக்கிறான்.
அப்படி இருக்கும் பொழுது ஏன் அண்ணனை சந்திக்க வேண்டும்?
ஆ ஆமாங்க. தம்பி வருகிறார், தம்பி வருகிறார்.
அண்ணா
தம்பி கார்கோடகா வாடா அண்ணா என்றான்.
அண்ணா ம் தொண்டை கடிக்குதானா?
இல்லைன்னா அண்ணான்னு கூப்பிடுவான். கொண்டை கட்டிக்கிறதுனால அண்ணா.
தம்பி கார்கோடகா
ஏய் சொல்றா தேவடா பையன், எம்ம நேரம் கத்தி கிடக்குறியா? தொண்டை வலிக்கல பேச முடியாதால பிளடி நான்சன் மச்சான். ஓய் ஐயோ
நீ என்ன வந்த?
எனக்கு
அண்ணா உன் பாதமே அடிப்படைந்த நானுமே,
அடிபடிஞ்ச நானுமே
அண்ணா உன் பாதமே அடிப்படைந்த நானுமே,
அண்ணாமன் பாதமே அடிபடிஞ்ச நானுமே
அடிப்படைந்த நானுமே, அண்ணா உன் பாதமே
அடிபடிஞ்ச நானுமே அண்ணாமன் பாதமே.
அடிப்படைந்த நானுமே, அண்ணா உன் பாதமே.
அண்டாவ காணமே, குண்டாவ காணமே, அடி செடிய காணமே, அண்ணன் தம்பிய காணமே, ஆமாண்டா தூமனதிய சொல்லு சொல்லு சொல்லு.
நாங்க அண்டா அடிச்சட்டி சொம்பு தூக்குற பசங்க.
பாட்டு வந்துச்சு அது மாதிரி.
ஏய் என்ன ஆடா ஈரு பேணும் அப்படியே சேனாலி கிடக்குதே.
நீ என்னடா பண்ற? டேய் ஏன் தலையிலையா?
ஆ ஆமா. ஏய் சிரிக்காதியா, சூத்து வாயில பத்தின்னு இருக்கு. ஏங்க குழந்தைக்கு பிறந்த முடி எடுக்கலையா ஒன்னும்?
ஏன்
மொட்டை காது குத்து கூடாது.
அண்ணா
தம்பி வாடா தம்பி வல்லுன சாலை.
போடா.
தம்பி வல்லமசாலி வாடா தம்பி, வாடா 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 தம்பி வல்லமசாலி.
என் செல்ல குழந்தைடி, என் பட்டு குஞ்சுடி, நீ இட்லி சாப்பிட்றியா?
ஆனா எனக்கு பாட்டு வேணும்.
பண்ணி வேணுமா? பாத்தி வேணுமா? ஆயா கிட்ட போறியா?
ஏண்டா டேய், நாங்க ரத்தம் பாசம் அண்ணன் தம்பி உறவு.
ஓ ஆமா.
எங்க அண்ணன் என்னை கட்டி அரவணைக்கிறார் பாசத்தோடு.
ஐயா உங்களுக்கு தான் அண்ணன் தம்பி பாசம் இருக்குதா?
உங்களுக்கு என்ன உறவியா கண்டுபிடிக்கிறீங்க?
எங்களுக்கு பாசம் இல்லையா?
என்னடா சொல்ற?
எங்களுக்கு உறவு இல்லையா?
ஏ கொழுத்த உறவு முறையா?
நாங்க ரெண்டு பேரும் கொழுத்து உறவு முறைங்க. ஆமா ஆமா.
அது எப்படிடா?
என் தங்கச்சி தான் அவனுக்கு கொடுத்துக்கிறேன், அவன் மொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
டேய் டேய் மீன் வருமா சொல்லு.
என் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துக்கிறேன், அவன் மொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஆ டேய் மானகட பையா, டேய் எதுக்குடா உயிரை எடுக்கிற?
யாரு?
செத்து போடுங்கடா.
நான் ஏன் போய் சாவனா?
ஏண்டா
ஆ
உன் தங்கச்சி அவனுக்கு கொடுத்தா அவன் தங்கச்சி நீ பேசுங்கிறியா?
ஆமா நான் தான் வச்சுக்கிறேன். இவனை கேட்டு போறான் அவனை.
டேய் என்னடா டேய்
ஆமாங்க, ஆமா உண்மைதான் இது.
அவனே ஒத்துக்கிறான் பாரு.
எதுக்குடா இருக்கிறீங்க? டேய் ரெண்டு பேரும் செத்து போடுங்கடா.
ஏங்க தப்பா நினைக்காதீங்க.
ஏ ஆஹா ஏ கிடைக்கல.
எனக்கு இருந்து ஒரே ஒரு தங்கச்சிங்க, குழந்தை கண்டு கட்டுமா வளர்த்துட்டேன். எங்க எங்க மாப்பிள்ளை தேன மாப்பிள்ளையே கிடைக்கலங்க. கட்சியில் இந்த கம்மியார் தான் நல்ல பட்டான்.
ஏ
ஆள் பார்த்தா இங்க வச்சுக்கிறானே, உடம்பு கிட்டலாம் அடிபட்டுக்குதே, அப்பப்போ எங்கன்னா வண்டியில போய் வீ வேணும் என்னவோ அப்படின்ட்டு ஊர் பெரியமா செல்லாம் கேட்டுங்க.
நாலு பேர் விசாரிச்சு தான் பொண்ணு கொடுக்கணும்.
நாலு பேர் விசாரித்தானே போட்டு கொடுக்கணும்.
ஏ
நேரா போய் கேட்டேன், ஏங்க புள்ள எப்படிங்க அப்படின்னு. தங்கமான பையன் மாப்பிள்ளை, எந்த வித குறையுமே சொல்லக்கூடாது.
ஏ அடடா ஏ
அவன் உண்டு அவன் வேலை உண்டு தான் இருப்பான். என்ன ஏதோ மல்லில வேலை செய்யறானா?
வேலை யார் அவன்? மில்லுல வேலை செய்கிறான்.
ஆ மில்லுல வேலை செய்யறா, கை நிறைய சம்பாதிக்கிறான்னு சொன்னாங்க. ஊர்ல இருக்கிற பெரியவங்களா சொன்னாங்க. என் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
அடா.
கல்யாணம் பண்ணி கொடுத்த நாள்ல இருந்து சரக்கு சாப்பிட்டு வந்து என் தங்கச்சியை போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு அடிக்கிறான்.
ஏய், என்னடா போட்டு போட்டு அடிக்கிறான்?
ஏய் போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு அடிக்கிறாயா?
மது பலத்தார்ந்துகிறான்.
அதனால தான் என் தங்கச்சி கூப்பிட்டா நானே வீட்டுல வச்சுக்கிறேன்,
டேய், இருக்கு இடம் கொடுத்து உடுத்த உடை உடை கொடுத்து உண்ண உணவு கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லடா. நான் நான் வச்சுக்கிறேன் மாடையா.
பாதுகாப்பா வச்சுக்கிறேன்னா. ஆ
அண்ணா
தம்பி, இந்த உதயகிரி அச்ச வட்டாரத்தில் கண்கள் கார்கோள் வரவற்று யாருக்கு வரும் என்று பகைக்கு வரும் என்று இரு சிங்கங்களாக ஒரே குகையில் வாழ்ந்து வருகிறோம்.
அண்ணா அண்ணா, ஒரு குகையில் சிகரா வாழ்ந்திருக்கிறோம். கண்ட கார் குரல் என்றால் அனைவரும் கை கட்டி வாய்ப்பத்து நம்முடைய பாதத்திற்கு அழைக்கும் என்ற ஆணவத்தோடு வந்திருக்கிறோம்.
ஓய் அதானே
அப்படி என்பது இந்த உலகத்தில்
இந்த ஈராயிரம் பதினான்கு லட்சம் நம்மை யாருக்கோ வெல்லவோ கொல்லவோ யாருமே
யாருமே கிடையாது.
யாரும் இல்லை.
நாராயணம் நாராயணம்.
கேட்டதா உனக்கு? கேட்டதா?
ஆஹா.
ஏய், உனக்கு கேட்டதா? உனக்கு கேட்டதா? கேட்டதா?
எனக்கு வேற மாதிரி கேச்சு.
உனக்கு கேட்டுதா? உனக்கு கேட்டுதா?
ஏண்டா?
ஒருத்த பொதாராட்டம் வச்சுக்கிறீங்க, உனக்கே கேட்கணும், எனக்கு எப்படி கேட்டா?
டேய், உனக்கு கேட்டதா இல்லையா?
ஆ ஆ கேட்டு கேட்டு இப்பதான் கேட்டு சாமி, இப்பதான் கேட்டு.
கேட்டதா இல்லையாடா? என்ன கேட்டது?
இந்த உலகத்திலே உங்களை வெல்வதற்கோ கொள்வதற்கோ யாரும் இல்லை அப்படின்னு பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது உள்ள எவனோ சாராயம்
அப்படி ஆ,
ஓ my God.
சாராயன்றான்.
ரெண்டு நாலு ஆறு எட்டு
அவங்க நான் பிளாக்ல வித்துருவான்.
வேணாம் ஏங்க ஒரு எட்டு பாக்கெட்டு சொல்றேங்க, நெடி அதிகமாக ஆகக்கூடாது.
ஏண்டா குடிகார நாய்களை ஏண்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிறீங்க?
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா? தெய்வமே தெய்வமே. காலையில ஆனா போதும் பிளாக்ல இருக்குதான்னு கேளு கேளுடா கேளுடா. நீ என் தாக்கா இருக்கிற ஒரு சாப்பிட்டு கிடையாதான்.
மாடையா.
அடிக்காதடா ஓவுது.
டேய், இந்த உலகத்தில் நம்மை வெல்லவோ கொல்லவோ எதிர்க்கு ஒருவர் இல்லை என்று உரைக்கக்கூடிய நேரத்தில் என்னோட ஜென்ம
ஏய்
நாராயண குரல் கேட்கிறது.
பகைவன்
அவன் யார் என்று பார்க்க வேண்டும்.
அதானே
எங்களுக்கு எதிரே நாமதாயத்தை குளிக்கிறோம்.
சைலண்ட்.
புறப்படு.
போ போலாம் போ.
ஓ ஓ.